ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இடைநிலை ஆசிரியர் நியமனத்திற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது தொடர்பான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்படியே நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், எந்த டவுட்ஸ்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 9/2/2024 இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட்டு 15/3/2024 லாஸ்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தமான போஸ்டிங்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக 1768 கொடுத்துருக்காங்க. அதுக்கான தகவலை ஃபுல்லாக பார்த்துருவோம். இதான் பார்த்தீங்கன்னா டிஆர்பி வெப்சைட்லேருந்து கொடுத்துருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி. இடைநிலை ஆசிரியர் 2023 2024ஆம் ஆண்டிற்கான அறிவிக்கை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளம் வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ் வந்து நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் ஆட் பண்ணிடுறோம். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துங்க. வாயிலாக இன்று 9/2/2024 அன்று வெளியிடப்படுகிறது. விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க ஏதுவாக 14/2/2024 முதல் 15/3/2024 பிற்பகல் 5 மணி வரை கால அவகாசம் வழங்கப்படுகிறது. அதுக்கான அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி, மூணாவது மாதத்தில் 15ஆம் தேதி க்ளோஸ் ஆகுது. ஸோ நோட்டிஃபிகேஷனையும் பார்த்துருவோம். இதான் பார்த்தீங்கன்னா அந்த notification. Direct recruitment for the post of secondary grade teachers 2024னு கொடுத்துருக்காங்க. Application invited. So okay, இது நம்ம முன்னாடி படித்த நியூஸ் தான். கீழே பார்த்தோம். என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வேணும், எவ்வளோ போஸ்டிங்ஸு, இல்லை எப்போ இம்பார்ட்டன்ட் டேட்டு, என்னென்ன கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் அப்படிங்கிறத சொல்லி கீழே கொடுத்துருவாங்க. இதில் கரண்ட் வேக்கன்சிஸ் எவ்வளோ, பேக்லாக் வேகன்சிஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுத்துருவாங்க. ஸோ தொடர்ந்து அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலோட வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். Thank you friends.